வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னுடைய கேள்வி, டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை எட்டு முறை சமன் அனுப்பியும் ஆஜராகவில்லை. ஜார்க்கண்ட் முதலமைச்சரை கைது செய்த அமலாக்கத்துறை ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய தயங்குகிறது, தயக்கம் காட்டுகிறது? ஏன் அவரும் காலம் கடத்துகிறார்? அதனுடைய விவரம் என்ன?
ஜார்க்கண்ட் முதலமைச்சர் வீட்டுக்கு போகும்போது இருந்திருப்பார், விசாரணைக்கு உடன்பட்டார். அதனால விசாரித்தாங்க. விசாரிச்சுக்கிட்டு அதோடு அந்த விசாரணையை நிறுத்திக்க முடியாது, அதனால தொடர்ந்து விசாரிக்கணும். அதனால நீங்கள் வாங்க ஐயா, எங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்க, நாங்கள் விசாரிச்சுட்டு உங்களை விட்டுறோம் அப்படின்னு கூட்டிகிட்டு போவாங்க. அதை தான் நீங்கள் கைதுன்னு சொல்கிறீங்க. விசாரணைக்காக கைது பண்ணுறது அது ஒரு தண்டனை கிடையாது. தனியாக வச்சு விசாரிக்கணுங்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இவர் வீட்டில் இருக்கிறதுல எங்கேயாவது ஓடிக்கிறாரு, அது ஒரு கடிதத்தை எழுதுறாரு, நான் இப்போ வர முடியலை, அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னுக்கிட்டு அந்த அங்கேருந்து வரக்கூடிய கடிதத்தையே வாங்க மாட்டேங்கிறாரு. அவர் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் அப்படி கிடையாது. அவர் வாங்கினார் வாங்கினாரு விசாரணைக்கு போனார், கைது பண்ணாங்க. இவர் விசாரணைக்கு போகலை, விசாரணைக்கு போகலை, அவர் போகலை, விசாரணைக்கு போகலை.
ஏன் போக மாட்டார்?
ஏன் போகலைன்னா தப்பு பண்ணியிருக்காரு, அப்போ விசாரணைக்கு போனால் கைது பண்ணிவிடுவாங்கன்னு பயப்படுறாரு. அது தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன் போகலைன்னா அவர்கிட்ட தான் கேட்கணும், தொடப்பம் கட்சிக்காரர்கிட்ட, அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் அண்ணா ஹசாரே போராட்டம் பண்ணும்போது அவருக்கு அண்ணா ஹசாரே பேக்கை தூக்கி கக்கத்தில் கக்குள்ள வச்சுக்கிட்டு கையில் அப்படி வச்சுக்கிட்டு அவர் பின்னாடி வந்த ஒரு என்ன கிளார்க்கு, ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் கிளார்க் வேலை பார்த்தவர் அவர் அரவிந்த் கெஜ்ரிவால். அண்ணா ஹசாரே நான் அரசியலுக்கு வரலன்ட்டார். அப்போ இவர் பார்த்தாரு, அண்ணா ஹசாரே வரலன்னா எவ்வளோ கூட்டம் வந்தது அவருக்கு, நாம் வந்து அவருடைய சார்பாக நின்னோம்னா நமக்கு ஓட்டு போட்டுருவான், மக்களெல்லாம் முட்டாள் அப்படின்னு நினச்சான். அப்படி தான் ஓட்டும் போட்டுட்டான். அப்படி வந்த ஆள் தான் அந்த அரவிந்த் கெஜ்ரிவால். நிறைய நூற்றுக்கணக்கான கோடி ரூபா செலவு பண்ணி வீடு, அரசு வீடை பழுது பார்த்து பெரிய ராஜ பங்களாவில் வாழ்கிறாரு. அங்கே ஒரு விஷயம் பண்ணாங்க. திமுக என்ன விஷயம் பண்ணிச்சோ அதை தான் அவங்களும் பண்ணாங்க. திமுக என்ன பண்ணுச்சு, இந்த சாராயத்தில் வந்து அது சாராயங்கிறது வந்து அந்த டாஸ்மாக்கில் வைக்கிறது பதினஞ்சு ரூபா, அந்த அந்த தண்ணி அது வந்து பதினஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, மூணு ரூபா இப்படியெல்லாம் இருக்கும். அது ஒரு கோட்டருங்கிறாங்களா, அதில் ஒரு மூணு ரூபா நாலு ரூபா இருக்கும் தயாரிக்கிற செலவு.
வெறும் எஸ்எல்
அதை வந்து ஒரு நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பாங்க. அப்போ நாலு ரூபா போக அஞ்சு ரூபா போக நூற்றி இருபது ரூபாயில் நூற்றி பதினஞ்சு ரூபா இந்த ஆலைக்கு லாபம், ஆலைக்கு லாபம் அதை வந்து அங்கே விற்பாங்க. அப்போ ஆலைக்கு எவ்வளோ கொடுப்பாங்க? அது அவங்க எல்லாம் ஆலை நடத்துகிறோம் திமுககாரன் தான், டாஸ்மாக் நடத்துகிறோம் திமுககாரன் தான். அதில் வந்து பெரிய கொள்ளை, ஒன்றிலே டாஸ்மார்க்கில் கொள்ளை, அது என்னவோ ஐம்பதாயிரம் கோடின்னு சொல்கிறாங்க, திமுககாரன் தான் சொல்கிறான். ஆலையில் எத்தனாயிரம் கோடின்னு சொல்கிறானா? சொல்ல மாட்டான். ஆலைக்கு அவன் தான் அப்போ சாராயத்தில் சம்பாதிக்கிறான்ல. இதே மாதிரி டெல்லியில் ப்ரைவேட்டாக இருக்குது சாராய விற்பனை, மது விற்பனை ப்ரைவேட்டு, ப்ரைவேட்டாக மது விற்பனை நடக்குது. நான் எல்லா மாநிலத்திலும் நடக்குது, ப்ரைவேட்டாக நடக்கும். இந்த கவர்மெண்ட் இங்கே நடத்துகிற மாதிரி முட்டாள்தானே எங்கேயுமே கிடையாது. புரட்சி தலைவி அம்மா தான் அதை கொண்டு வந்தாங்க, கவர்மெண்ட் ஆக்கிட்டாங்க, கவர்மெண்ட் ஆக்கிட்டாங்க அப்படின்னு தீர்மானம். ஏ அவங்க தான் ஆகுனாங்கல்ல, அடுத்த முறை நீ ஆட்சிக்கு வந்தால நீ அதை பின் வாங்க வேண்டியதுதானே. ஆக ரெண்டு பேருமே காரணம் சாராய ஆலைக்கு. இதே மாதிரி சாராயத்தில் நிறைய சம்பாதிக்கிறாங்களே தமிழ்நாட்டில், நம்மளாம் சம்பாதிக்கலாமேன்னுக்கிட்டு கெஜ்ரிவால் என்ன பண்ணாருன்னா சாராய ஒப்பந்தத்தை மாற்றினார். எப்படி மாற்றினார்னா, அந்த ஒப்பந்தம் எடுத்து விற்கிறான் பாருங்க, அவனுக்கு லாபம் வர மாதிரி. இப்போ எட்டு மணி நேரம் விற்பனைன்னா பத்து மணி நேரம் விற்பனை. பதினஞ்சு வயசுக்கு மே கீழே குடிக்கப்படாதுன்னு சொன்னால் பத்து வயசுக்கு கீழே குடிக்கப்படாது. அப்படி குடிக்கிற வயசை விரிவுபடுத்துறது, விற்கிற நேரத்தை விரிவுபடுத்துறது, அவங்க கட்ட வேண்டிய தொகையை குறைக்கிறது, இப்படி ஒரு அறிவிப்பு பண்ணாங்க. அப்படி அறிவிப்பு பண்ணதுனால லாபம் அடைந்த அந்த சாராய வியாபாரிங்க இவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க. இதுதான் வழக்கு. இதுக்கு தான் விசாரிக்கலாம். அது துணை முதலமைச்சர், அதனுடைய அவருடைய துணை முதலமைச்சர் தான். அவர் ரெண்டு வருஷமா ஜெயிலே இருக்காரு. இவர் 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 இவர்கிட்ட தான் கொடுத்தாங்க, நான் வாங்கி அங்கே தான் கொடுத்தேன்னு அவர் சொல்லியிருக்கலாம், நமக்கு தெரியலை. அப்போ இவரை விசாரிக்கணுங்கிறாங்க. உன் மேலே உனக்கு நம்பிக்கை இருந்துன்னா, நான் தப்பு பண்ணல, என்கிட்ட வெயிட் இல்லை அப்படிங்கிற எண்ணம் உனக்கு இருந்துன்னா போக வேண்டியதானே, அது போய் பதில சொல்லிட்டு வர வேண்டியதானே. இது எட்டு நேரம் கூப்பிட்ட வரோம், வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன். சட்டப்படி எப்படி அவங்க பார்க்குறாங்க அமலாக்கத்துறை சட்டப்படி இப்படி எட்டு முறை வரல, ஒன்பது முறை வரல, கோர்ட்டில் போய் கேட்குறாங்க. அவன் சொல்லுவான், ஏ போய் கைது பண்ணிட்டு வான்னு. அப்போ போய் கைது பண்ணுவாங்க. அது நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்காக காத்து கிடக்குறாங்க. அதான் எட்டு முறை ஒன்பது முறை பத்து முறை அப்படி அனுப்பலாம். நீதிமன்றத்தில் போய் கைது பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னால் கைது பண்ணிட்டு வந்து கேட்பாங்க. அவர் எட்டு முறை வான்னு சொன்னால் வரல, ஒரு முறை வராமல் இருக்கலாம். எனக்கு ஒரு மீட்டிங் வச்சுருந்தேன் ஐயா, அன்னைக்கு நான் வர முடியாது, நான் செவ்வாய்க்கிழமை வர சொல்லியிருந்தீங்க, நான் சனிக்கிழமை வரேன் ஐயா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. வர முடியாது. ரெண்டு முறை மூணு முறை எட்டு முறை வரல. எட்டு முறை வரலன்னா அவன் துட்டு வாங்கியிருக்கான்னு அர்த்தம். அரவிந்த் கெஜ்ரிவால் துட்டு நிறைய வாங்கிவிட்டான். யாருக்கிட்டே இருந்து? சாராய வியாபாரிக்கிட்டே இருந்து. எப்படி பாலிசை மாற்றி அமைச்சு பாலிசை மாற்றி அமைச்சு அவனுக்கு ரேட்டை குறைச்சி, ரேட்டை குறைச்சாச்சுன்னா அவனுக்கு லாபம் கூடும்ல. யோ எவ்வளோ ரூபா குறைச்சிருக்கேன் ஐயா, ஆயிரம் கோடி குறைச்சிருக்கேன், நீ எனக்கு எழுநூற்றி ஐம்பது கோடி கொடுத்துரு. இதுதான் இந்த மாதிரி தான் அக்ரிமெண்ட்டு. இப்படி நடந்துச்சா? இல்லை ஐயா நான் செய்யலை. அவர் மணிஷ் திவாரி துணை முதலமைச்சர், அவர் என்னன்னு எனக்கு தெரியாது ஐயா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அப்படிதானே சொல்ல போகிறேன். நீ எனக்கு தெரியும்னே சொல்லுவா, போய் தெரியாதுன்னு தான் சொல்லுவா, போய் சொல்லு. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த செயல் ஜனநாயக இந்தியாவில் கண்டிக்கத்தக்கது. யாரும் எல்லாருமே சட்டத்துக்கு முன்னாடி சமந்தான். நீ என்ன எட்டு முறை வரமாட்டேங்கிற, ஆ எப்படி அது?